பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு சற்று முன்பு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் வெளிநாட்டிலிருந்து கொலையை திட்டமிட்ட கமாண்டோ சலிந்த என்ற நபரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்தோடு அது குறித்த வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளையும் காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர். அதில் முதல் குறுஞ்செய்தியில் கமாண்டோ சலிந்த, நீ வேலையை செய், வெளியிலெல்லாம் தயாராக உள்ளது, பயப்படாமல் இதை செய்து முடியென துப்பாக்கிதாரிக்கு தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உள்ளே எல்லாம் சரியாக உள்ளதா, நான் உள்ளே இருக்கின்றேன் என துப்பாக்கிதாரி சலிந்தவிடம் கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்துள்ள சலிந்த, சரியாக உள்ளது, தாக்கு, சரியான நேரத்தில் தாக்கு, எல்லாம் சரியாக உள்ளது என கூறியுள்ளார். பின்பு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் காவல்துறையினர் என்று கேட்க எல்லாம் சரி, முடித்துவிடு என சலிந்த தெரிவித்துள்ளார். அதன் பிறகு காலை ஒன்பது ஐம்பத்தி நான்கு மணிக்கு கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடாத்திய பின்னர் துப்பாக்கிதாரி கமாண்டோ சலிந்தவுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்துள்ளார். பின்னர் கணேமுல்ல சஞ்சீவ உயிரிழந்ததை இருவரும் உறுதிப்படுத்திக் கொண்டுள்ளதுடன் நான் இங்கே வந்துவிட்டேன், தங்கை அங்கேயே இருக்கிறாள் என துப்பாக்கிதாரி கமாண்டோ சலிந்தவுக்கு கூறியுள்ளார். கடந்த பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் பாதாள உலக கும்பல் தலைவன் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.